தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலே வெளிநாடுகளிலே சென்று வேலை பார்க்கிற மற்றும் ஊழியம் செய்கிற இந்தியர்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாய், அவர்களுக்கு எந்த விதமான கொலை மிரட்டல்களோ தாக்குதல்களோ ஏற்படாதபடிக்கு தேவன் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு வேலை பார்க்கிறவர்களுக்கும் வேலையிலே பாதுகாப்பு கிடைக்கும்படியா இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். வீட்டு வேலை பார்க்கிறவர்கள், கட்டிட வேலை பார்க்கிறவர்கள், ஐடியிலே வேலை பார்க்கிறவர்கள், அது மாத்திரமல்ல விவசாயத்திலே வேலை பார்க்கிற இந்தியர்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தம்முடைய பாதுகாப்பை கொடுத்து அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதியங்கள் தவறாமல் கிடைக்கும்படியாய் நாம் இன்றைக்கு ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, இந்தியாவில இருந்து ஊழியம் செய்யும்படி புறப்பட்டு போயிருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களையும் கர்த்தர் வேலி அடைக்கும்படியாய், ஊழியத்தின் எல்லைகளை விரிவாக்கி கொடுக்கும்படியாய், அந்த இடத்துல திரளான ஆத்துமாக்களை அவர்கள் கொள்ளை பொருளாய் சம்பாதிக்கும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். வெளிநாடுகளிலே சென்று வேலை பார்க்கிற ஒவ்வொரு இந்தியர்களையும் கர்த்தர் வேலி அடைங்க. அவர்களுக்கு உண்டான நெருக்கடிகளை கர்த்தர் எடுத்து போடுங்க. அவர்களுக்கு ஆண்டவரே போதிய ஆண்டவரே ஊதியங்கள் கிடைக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. ஆண்டவரே, வீட்டு வேலை பார்க்கிறவர்கள், கட்டிட வேலை பார்க்கிறவர்கள், ஆண்டவரே அது மாத்திரமல்ல விவசாயத்திலே போய் பார்க்கிறவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே பாதுகாப்பு உண்டாயிருக்கட்டும். அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதியங்கள் செம்மையாய் கிடைக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எந்த விதமான தாக்குதல்களோ நெருக்கடிகளோ ஒருவருக்கும் ஏற்படாதபடிக்கு தேவன் பாதுகாத்துக் கொள்ளுங்க. அது மாத்திரமல்ல ஆண்டவரே, ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இங்கிருந்து புறப்பட்டு சென்ற ஊழியர்களை கர்த்தர் வேலியடைங்க. ஊழியத்தின் எல்லைகளை விரிவாக்கித்தாங்க. அங்கு திரளான ஆத்துமாக்களை அவர்கள் கொள்ளை பொருளாய் சம்பாதித்துக் கொள்ளுகிற கிருபையை தாங்க. அந்த இடத்துல சாட்சியாய் இருந்து அநேக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஊழியங்களை எழுப்பத்தக்கதாய் ஆண்டவரே அநேக அவங்களுடைய சாட்சியின் மூலமாய் அங்கு வாழ்கிறவர்கள் தேவனை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாகவும் அநேக திரளான இந்தியர்கள் கிறிஸ்துவின் அன்புக்குள்ள வரத்தக்கதான கிருபையும் கர்த்தர் அருளி செய்யுங்க. கர்த்தர் அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.